வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம அந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு கணிதம் பாடத்துக்கான மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து previous year question. இந்த கொஸ்டின் இருக்குது எல்லாத்துக்கும் நீங்கள் ஆன்சர் பார்த்து படித்து வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகிற எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி மாடல் வச்சு தான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து வரும். ஸோ இதே கொஸ்டின் கொடுத்து அதில் அந்த மதிப்பீடை மட்டும் மாற்றி கூட கொடுக்கலாம். அதனால் எல்லாத்துக்கும் நீங்கள் ஆன்சர் பார்த்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.